இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா சிக்போலே பார்த்துட்டு, அங்கே சிக்போலே டேம் பார்த்துட்டு அங்கேருந்து நம்ம வந்து இங்கே வந்து மேக்னிஃபிக் கூர்க் ஹோட்டல் பேர் வந்து மேக்னிஃபிக் கூர்க். இங்கே வந்து நான்வெஜ்ஜு வெஜ்ஜு நல்லா இருக்குது. நான்வெஜ் எல்லாமே நல்லா டேஸ்டியாக பண்ணி கொடுக்குறாங்க. ஒன்றே ஒரே விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா டிலே பண்ணுறாங்க. அதுதான் டிலே, பட் காஸ்ட்லியாக இருக்குது. ஆ இதுதாங்க ஹோட்டல், ஹோட்டல் மேக்னிஃபிகன்ட் ரெஸ்டாரண்ட்டு. இதாங்க ஹோட்டலு. ஹோட்டல் நல்லா தான் இருக்குது. உள்ள எல்லாம் நல்லா பண்ணுறாங்க. ஃபுட்ஸ் எல்லாம் நல்லா தான் இருக்குது. மீல்ஸ் எல்லாமே நல்லா தான் இருக்குது. நல்லா பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏசி ரூமும் இருக்கும். நீங்கள் நான் ஏசியாக எடுத்துக்கலாம், எதுவும் பிரச்சனை இல்லைங்க. ஒரே விஷயம் என்ன பார்த்தீங்கன்னா டிலே மட்டும் கொஞ்சம் நல்லா பயங்கரமாக பண்ணுறாங்க. ஏன்னா வந்து கூட்டம் அதிகமாக வருது. ஏன்னா இந்த குவாலிட்டி ஆஃப் ஃபுட்டு அந்த டைம்லேயே அப்படியே ஃப்ரெஷ்ஷாக வந்து ஃப்ரெஷ்ஷாக பண்ணி கொடுக்குறாங்க. எதுவும் வந்து ரொம்ப நாள் வச்சுக்கிறது இல்லை. பட் ஆனால் வந்து நீங்கள் மீல்ஸ் வித் எதுவும் வாங்கிடாதீங்க. ஏன்னா வந்து சவுத் இந்தியனால இதை சாப்பிட முடியாது. ஒன்லி வந்து இங்கே வந்து குழம்பு கூட ரொம்ப தித்திப்பாக தான் இருக்குது. அதால் வந்து ஸோ நிறையா அவார்ட்ஸ்லாம் வாங்கியிருக்காங்க, கூர்க்ஸ் அவார்ட்ஸு. ஹோட்டல் நல்லா தான் இருக்குங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இது உள்ளே வந்தீங்கன்னா இது ஏசி ரூமு. ஏசி ரூம்லேயே எல்லாம் சாப்பிட்லாம். குவாலிட்டி ஆஃப் ஃபுட்டு தாங்க. தெரியுதுங்களா? நான் ஓவர்வியூவாக காட்டுறேன் பாருங்க. The magnificent the magnificent Coorg அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஹோட்டலோடைய மெனு இதுதாங்க. நீங்கள் த மேக்னிஃபிக் கூர்க் வந்துட்டீங்கன்னா நீங்கள் வந்து பார்க்கலாம். எல்லா ஃபுட்டெல்லாம் நல்லா குவாலிட்டியாக தான் இருக்குது. எல்லாம் க்ளீனாக தான் வச்சுருக்காங்க. எல்லாம் நல்லா தான் இருக்குது. பட் ஆனால் ஃபுட்டு குவாலிட்டி நல்லா இருக்குது. எல்லாமே நல்லா பண்ணுறாங்க. ஆனால் கொஞ்சம் டிலே பண்ணுறாங்க. பட் ஆனால் சென்னை பீப்புள்ஸ் வந்து இங்கே வரும்போது நீங்கள் என்ன பார்க்கணுன்னா, சென்னை பீப்புள்ஸால் இங்கே மைசூருடைய அந்த ஃபிஷ் கறி வந்து நம்மளால் சாப்பிட முடியல. ஏன்னா வந்து அது கொஞ்சம் இதுவாக இருக்குது. மற்றபடி குவாலிட்டி ஆஃப் ஃபுட் வந்து நல்லா இருக்குது. நீங்கள் கூர்க் வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிளேஸில் உட்காந்து நீங்கள் சாப்பிட்லாம். அவ்வளோதாங்க. இதுதாங்க நம்ம கூர்க்கு உடைய ஹோட்டல். இது நல்லா இருக்குங்க.